varanam ayiram சூழ வலஞ்செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி நான். நாளை வதுவை மணமென்று நாளிட்டு பாலை கமுகு பரிசுடை பந்தற்கீழ் கோளரி மாதவன் கோவிந்தன் என்பான் ஓர் காளை புகுதக் கனா கண்டேன் தோழி நான். இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாமெல்லாம் வந்திருந்து என்னை மகட்பேசி மந்திரித்து மந்திரக் கொடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்டக் கனா கண்டேன் தோழி நான். திசை தீர்த்தம் கொணர்ந்து நனி நல்கி பார்ப்பன சித்தர்கள் பல்லாரெடுத்தெத்தி பூப்புனை கன்னி புனிதனோடென்றென்னை காப்பு நாணன் கட்ட கனா கண்டேன் தோழி நான். கதிரொளி தீபம் கலசமுடன் ஏந்தி சதிரிள மங்கையர் தாம் வந்தெதிர் கொள்ள மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டெங்கும் அதிரப் புகுதக் கனா கண்டேன் தோழி நான். கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறை தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் தம்பி மதுசூதன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழி நான். வாய் நல்லார் நல்ல மறையோதி மந்திரத்தால் பாசிலை நாணல் படுத்தி பருதி வைத்து காய்சின மாகளிர் நான் என் கைப்பற்றி தீவலஞ்செய்ய கனா கண்டேன் தோழி நான். இம்மைக்கும் ஏழேல் பிறவிக்கும் பற்றாவான் நம்முடையவன் நாராயணன் நம்பி செம்மையுடைய திருக்கையால் தாழ் பற்றி அம்மி மிதிக்க கனா கண்டேன் தோழி நான். வரிசிலை வாள்முகத்து என்னை மார்தாம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அரிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து பொறிமுகந்து அட்ட கனா கண்டேன் தோழி நான். குங்குமம் அப்பி குளிர்ச்சாந்தம் மட்டித்து மங்களம் வீதி வலஞ்செய்து மணாநீர் அங்கு அவனோடும் உடன் சென்று அங்கு ஆனை மேல் மஞ்சன மாட்ட கனா கண்டேன் தோழி நான். ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிப்புத்தூர்கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாய் நன் மக்களைப் பெற்று மகிழ்வரே.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். கோதை ஆண்டாள், தமிழே ஆண்டாள், நம் உள்ளங்களையெல்லாம் ஆண்டாள்.